அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி காலையில் நம்ம ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தோம். TNpsc group ஃபோரோட ஆன்சர் ஷீட், ஓஎம்ஆர் ஷீட் வந்து ரொம்ப டேமேஜாக, அது பாக்ஸ் அடுக்கி வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாக்ஸும் ஓப்பன் ஆகிருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நியூஸில் TNpsc தரப்புலேருந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இது மாதிரி ஆன்சர் ஷீட்லாம் வந்து லீக் ஆகலை, நாங்கள் ஆன்சர் ஷீட்டெல்லாம் வந்து ட்ரங்க் பெட்டியில் தான் வைப்போம், அதனால் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த அட்டைப்பெட்டி வர இமேஜ் வந்து எங்களோடது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் ஒரு சப்பை சப்பக்கட்டு ஒன்று கட்டியிருந்தாங்க. ஓகேங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, கொஷின் பேப்பரையே தனியார் பேருந்தில் ஏ ஃபோர் ஷீட்டை ஒட்டி தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. அது என்ன ப்ரொசீஜர்லையா இருக்குது? அப்போ கொஷின் ஆன்சர் ஷீட்டை நீங்கள் எப்படி வச்சுருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதை விட்டுருங்க, அது நம்ம வீடியோ போட்டுட்டோம், எல்லா மாணவர்களுக்கும் நடக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் நிறைய பேர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. TNpsc சேனல்ஸ் மட்டும் இல்லாமல் பொதுவான சேனல்ஸும் நிறைய இதை பற்றி பேசுகிறதால அரசியல் கட்சிகளும் இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ மாணவர்களுடைய கருத்து எல்லாமே திமுகவுக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் தொடர்ந்து பேசுகிறதால இதில் ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதால எல்லா கட்சியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்டிகே, டிவிக்கு எல்லாம் பேசுனாங்க. இப்போ பெரிய கட்சியாக இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டோட உண்மையான எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தில் இருக்கிற அதிமுக பேச ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனுடைய தலைவராக இருக்கிற பழனிசாமி அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய்யணும், குளறுபடிகளோட உச்சமாக இருக்கிற குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய்யுங்க, உடனடியாக மறுதேர்வையும் நடத்தணும், இந்த குளறுபடிகள் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தணும் அப்படின்னு முதல்வர் முன்னாள் முதல்வராக இருக்கிற பழனிசாமி ஐயா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் ஒருத்தராக பேச ஆரம்பித்து அடுத்தது பிஎம்கேவும் பேசியிருக்கு, எல்லா அரசியல் கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எலெக்ஷன் நெருங்க நெருங்க இவங்க பேச்சும் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இப்போ வந்திருக்கு. ஓகேங்களா?
எக்ஸாம் கேன்சல் ஆகலாம், இல்லை வேறு ஏதாவது மெத்தடு கொண்டு வரலாம். ஸோ தொடர்ந்து நம்ம வாய்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.